Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் நம்ம நல்ல கூர்மையான காஞ்சி போன முள்ளை சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு ஒட்டகத்தை தான் பார்க்குறோம். பாலைவன மாதிரியான வறண்ட பகுதியில் வாழ்கிற இந்த ஒட்டகம் சப்பாத்தி கள்ளி மாதிரியும் முள்ளிலை தாவரங்களை சாப்பிட்றத பார்த்துருப்போம். அதுக்காக குத்துற முள்ளையே இப்படி ஸ்நாக்ஸ் மாதிரி நறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சொல்லி கொடுக்குறத அப்படியே கவனித்து சூப்பராக டான்ஸ் ஆடுற ஒரு நெருப்பு கோழியை தான் பார்க்குறோம். எப்படியும் போன ஜென்மத்தில் ஒரு டான்ஸ் மாஸ்டராக தான் இருந்திருக்கும் போல. சொல்லி கொடுக்குற அவருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு என்ன ஒரு ஆட்டம். பாட்டு போட்டு ஒரு ஸ்டேஜ் மட்டும் கிடைச்சா போதும் போல நெருப்பு கோழி டான்ஸு நிறுத்தவே முடியாது. ரொம்ப புத்திசாலி கோழி தான். ஃபோன் யாருக்கிட்டையாவது கேட்டால் கொடுக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபோனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம். இப்போ இந்த லைனில் தவளைகளும் இறங்கியிருக்கு. எங்க இந்த வீடியோவில் ஒரு குதிரை நடந்து போயிட்டே இருக்கு. திடீர்னு அதுக்கிட்ட வம்புக்கு வந்திருக்கு இந்த ஆடு. நம்ம சும்மா போனாலும் நம்ம பின்னாடியே வந்து வம்பிழுக்குதே அப்படின்னு குதிரை கொஞ்சம் கொஞ்சம் தூரமா ஓடி போகுது. குதிரை சும்மா எட்டி உதைச்சாலே பயங்கரமா இருக்கும். இது தெரியாம இந்த ஆடு அதுக்கிட்டே விளையாட்டுக்கு போகுது. இந்த குதிரை கொஞ்சம் பயந்த சுபாவம் தான் போல. ஆடுகிட்ட அந்த அளவுக்கு மல்லுக்கு போகல. அடுத்ததான் இங்க இந்த நாய் லிஃப்ட்டுக்குள்ள வந்துடுச்சு. அவரு வெளியே நிற்கிறாரு. கயிறு அவர் கையில இருக்குது. இப்போ லிஃப்ட் ஆன் ஆகி போக ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாய் அப்படியே மேலே தூக்குற மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை அந்த கயிறு கட் ஆயிடுச்சு. அதனால அதிர்ஷ்டவசமா அந்த நாய் தப்பி கீழே வந்திருக்கு. கொஞ்சம் கவனிக்காம விட்டதுனால வந்த விளைவு இது. பாக்குறதுக்கே நம்ப முடியலல்ல. எங்க இந்த வீடியோல ஒரு குட்டி பறவை மாதிரி தான் தெரியுது. அது நடந்து போறதை பார்த்ததும் சிறுத்தை பின்னாடியே ஓடி போய் பிடிச்சிருக்கு. இது கொஞ்சம் அதிர்ஷ்டக்கார பறவை தான். இதை வாயில வச்சுட்டு எதையோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கு இந்த சிறுத்தை. சரியான நேரம் பார்த்து கரெக்டா எஸ்கேப் ஆகி ஓடிடுச்சு. சிறுத்தை இதை கொஞ்சம் லேசா எடை போட்டுடுச்சு. அடுத்ததான் இங்கே பூங்காவில் இருக்கிற ஒரு யானையை பார்க்குறோம். எல்லாரும் இதை வேடிக்கை பார்த்துட்டே இருந்திருக்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் குறுகுறுன்னு பார்க்குறத பார்த்ததும் இந்த யானைக்கு கோபம் வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் இருக்கிற சாணத்தை தூக்கி மேலே வீசியிருக்கு. எல்லாரும் ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. இங்கே கரெக்டாக இவர் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற நேரம் பார்த்து குரங்கு வந்து கண்ணாடியை பிடுங்கிட்டு ஓடிடுச்சு. கையில் ஜூஸ் எல்லாம் வச்சிருந்தா அவ்வளவுதான், பிடுங்கி எல்லாத்தையும் கொண்டு போயிடும். இங்கே இன்னொரு பூனைக்கிட்ட வம்பிழுத்து சண்டை போட்டே தீருவேன் அப்படின்னு ஒரு பிடிவாதமாக நின்ன பூனையை வா வீட்டுக்குன்னு இவர் கூட்டிட்டு போறாராம். இன்னைக்கு அந்த பூனையை ஒரு கை பார்த்தே தீருவேன்னு இருந்திருக்கு. எப்படியோ சமாளிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. பூனைக்கு இருந்தாலும் இவ்வளவு கோபம் ஆகாது. இங்க கூண்டில் இருக்கிற சிங்கங்களுக்கு கரெக்டாக சாப்பாடு கொடுக்கறதுக்கான நேரம் வந்ததும் குரல் கொடுத்ததும் நாலு சிங்கங்கள் ஒரேடியா ஓடி வந்திருக்கு. யாரு முதல்ல சாப்பிட்றதுங்கிறது தான் போட்டியே. இங்கே கரையில் வந்து விளையாடிட்டு இருக்கிற ஒரு சீலை தான் பார்க்குறோம். இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கையில் மீனை வச்சுட்டு இந்த சீலுக்கு ஊட்டி விடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் சீலுக்கு இந்த லேடியை தான் பிடிச்சிருக்கு. திடீர்னு முடியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி வந்துடுச்சு. அவ்வளோதான், ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறதே நல்லது தான். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற லேடி ஒரு பேக் போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்ததும் இந்த யானைக்கு ரொம்ப ஆசை அந்த பேக் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. உடனே பேக் வேணும்னு பிடிச்சி இழுத்து வாங்கிடுச்சு. குட்டி யானை புதுசாக ஒரு பொருளை பார்த்ததும் ரொம்ப குஷி ஆயிடுச்சு.
இங்கே ராத்திரி நேரத்தில் ஒருத்தர் ரோட்டோரத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. பின்னாடியே ஒரு சிறுத்தை கேஷுவலாக நடந்து போகுது. அது இவரை கண்டு காணாத மாதிரி போயிடுச்சு. முதல்ல இவரை பார்க்கும்போது டாக் தான் நடந்து போகுது அப்படின்னு நினச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அது ஒரு பெரிய சிறுத்தை. இருந்தாலும் கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் அப்படியே கேஷுவலாக உட்காந்துருக்கிறது தான் ஆச்சரியமே. எங்க இந்த வீடியோவில் இந்த யானையை கடை திறப்பு விழாக்கு கூப்பிட்டாங்களோ என்னவோ தெரியல, வந்த வேகத்தில் இந்த கடையை அப்படியே திறந்து விட்டுட்டு போகுது. நம்ம தான் பெருசாக ஏதோ கதவு போட்டிருக்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆனால் அந்த யானையோட தும்பிக்கைக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரணம், அப்பளம் மாதிரி நொறுங்கி போயிடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் டென்ட்டுக்குள்ளே லேடி படுத்திருக்கிறாங்க. டென்ட்டுக்கு வெளியே முதல்ல படுத்திருக்கு. லேடி நல்ல தூக்கம், முதலையும் நல்ல தூக்கம், நல்ல வேளை தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு சமாதானம் ஆயிக்க வேண்டியதுதான். ரொம்ப தூரம் நடந்து வந்த டயர்ட்ல தூங்கிட்டு இருக்கு போல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல சீகல் பறவையை தான் பாக்குறோம். இது பொதுவாகவே ஒரு திருட்டு பறவை தான். மற்ற பறவைகள் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு மீனை தூக்கி வச்சிருந்தா இது இடையில ஓடி போய் அதை பிடுங்கிட்டு வந்துடும். இங்க அந்த கடைக்குள்ள பல தடவை நுழைஞ்சு போய் உள்ள இருந்து சிப்ஸ் பாக்கெட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. நல்ல சிப்ஸ் நொறுக்கு தீனி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ருசி கண்ட பறவை சும்மா இருக்குமா? அதை தடுக்கிறதுக்கு யாரும் இல்லாததுனால கொஞ்ச நாள் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கு. இங்க நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. திடீர்னு ஒரு எலி டேபிளுக்கு கீழே போயிருக்கு. எலி போன விஷயம் தெரிஞ்சதும் அவ்வளவுதான், ஒவ்வொருத்தரும் டேபிள் மேலே ஏறி நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எலி என்னவோ சாதாரணமாக தான் அங்கங்க ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்து மற்றவங்க தான் மிரண்டு போறாங்க. இங்க கண்ணாடி கதவை மெதுவாக தான் நகர்த்துறாங்க. அந்த அளவுக்கு பெருசா எந்த வேலையும் பார்க்கல. அதுக்குள்ள அந்த கண்ணாடி அப்படியே நொறுங்கிடுச்சு. தொட்டா சினிங்க மாதிரி பட்டுன்னு போயிடுச்சு. இந்த கதவை மட்டும் நம்பவே முடியல. அடுத்தது இங்கே ஏணி மேலே எந்த ஹெல்ப்பும் இல்லாமல் இவர் ஏறி இருக்கிறாரு. ஆனால் ஏறி நின்று வேலை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஏணி தாறுமாறா அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இடது பக்கம் இன்னொன்று வலது பக்கம்னு இஷ்டத்துக்கு போக ஆரம்பிக்கவும் மேலே நின்று அவர் தடுமாற ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல வேலையா பக்கத்துல இருந்த ரெண்டு பேரும் வேகமாக ஓடி வந்து அவருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. ஏணியில ஏறி நிற்கும் போது கண்டிப்பாக ஏணியை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைதான்.